ஐயா துணை. ஏரணியும் மாயோன் இவ்வுலகில் தபசு பண்ணி காரணம் போல் செய்த கதை கட்டுரைக்க பூரணமாய் ஆராய்ந்து பாட அடியேன் சொல் தமிழ் புதவி நாராயணர் பாதம் நாவினில் என்று ஐயா கால்நாட்டி அமர்ந்திருந்த பத்திரத்து திருத்தங்கல் கடம்பன்குளத்தில் ஐயாவுக்கு ஐப்பசி மாத முதல் கிழமை விழாவானது சீரும் சிறப்புமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நல்ல நாளிலே ஐயாவுடைய திருத்தங்களில் ஐயாவுக்கு பணிவிடையானது நடைபெற்று பள்ள தேரு தெருவீதி பகல தேரு நீ நடத்தி செல்ல பதிகள் முக மிக முகித்து திருநாள் கண்டு மகிழ்ந்திரு நீ வல்ல கொடிகள் மரம் நிறுத்தி வருவாய் நித்தம் வாகனத்தில் பொல்லா கலியன் கண்டுழைந்து ஒடிவான் நித்தம் மடிவானை ஐயா ஆகமத்திலே அகில திரட்டு அம்மனையிலே அற்புதமாக நமக்கு எடுத்து சொல்லியிருக்கின்றார். மாயன் திருப்பதியில் இருந்து முக்கிய எங்கள் ஐயா வைகுண்டராசர் எழுந்தருளி தெரு சுத்தி தேசத்தில் பவனி வருவதும் எங்கள் ஐயா சிவ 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 அரகர அரகரா அருள் நூலிலே ஐயா நமக்கு வெளிப்படுத்தி இருக்கின்றார். அந்த தன்மையாக ஐயாவுக்கு பணிவிடைகள் நடைபெற்று சிறப்பாக மங்களநாதன் நீலவண்ண நாதன் வாடாத பூவது போல் வாகனத்தில் வந்து கருவறையிலே அற்புதமாக அமர்ந்திருக்கின்றார். ஐயா நமக்கு வகுத்து தந்த ஆகமங்களை நாம் கண்டிப்பாக தெரிந்திருக்க வேண்டும், தெரிந்து அதன்படி நடந்திருக்க வேண்டும். ஐயா சொல்கின்றார், தன் போதமாயிருந்து தாழ்மையுடன் கேட்டவருக்கு கர்ம முதல் சஞ்சலங்கள் கழியும் என்றார் எம்பெருமான். அகில திரட்டு அம்மானையின் சிறப்பினை ஐயா நமக்கு சொல்லியிருக்கின்றார். அதை ஐயாவின் முன்பாக ஐயாவுடைய வரலாறை மக்களுக்கு தெரியப்படுத்தும் விதமாக இந்த நல்ல நாளிலே ஐயாவின் முன்பு ஐயாவுடைய வரலாறுகளை ஒரு இருபது நிமிடங்கள் சொல்ல இருக்கின்றோம். அந்த இருபது நிமிடங்களும் ஐயாவுடைய பிள்ளைகள் அதை காதிலே கேட்டு தன் போதமாயிருந்து தாழ்மையுடன் கேட்டவருக்கு கர்ம முதல் சஞ்சலங்கள் கழியும் என்றார் எம்பெருமான்.
உண்மையுள்ள லட்சுமிக்கு உபதேசமாக ஐயா நாராயணன் இந்த அகிலத்திரட்டு அம்மானையை அருள்கின்றார். அதிலே சான்றவர்கள் நாம் அனைவரும் பிறந்த வரலாறுகளை ஐயா சொல்ல இருக்கின்றார்கள். ஐயா துரியோதனாதியை துரியோதனனை அழித்து பாண்டவர்களுக்கு அந்த பாரத போரிலே வெற்றியை தேடி கொடுத்து அந்த பாண்டவர்களை இந்த சீமையை ஆள வைத்து ஐயா ஒரு வேடங்கையிலே அம்புப்பட்டு பர்வதாவது உச்சி மலையிலே தன்னுடைய அந்த பாயமாய கூட்டை பக்குவப்படுத்திவிட்டு ஸ்ரீரங்கத்திலே சென்று ஐயா இருக்கின்றார்கள். அப்போது சான்றவர்களே ஐயா பிறவி செய்வதற்காக அரிகோண மாமலையில் அயோக அமர்ந்த கங்கை, அரிகோண மாமலையிலே அந்த அயோக அமிர்த கங்கையிலே ஆலமரம், அதில் தேக்கு மாமரம், இப்படி அந்த கங்கையினுடைய வளத்தை சொல்லி பார்வதியும் ஈஸ்வரனும் பாவித்திருப்பது போல் தேர்பதியும் மேடைகளும் சிங்காசனமும் ஒயிலாக இந்த வனத்திலே வந்திருக்கின்றார்கள். மெய்கொண்டம் கண்டோம் என்று எல்லோரும் இந்த வனத்திலே அமர்ந்திருக்கின்றார்கள். இப்படியே நன்றாக இருக்கக்கூடிய இந்த அயோக அமிர்த கங்கையிலே அந்த கங்கையினுடைய எல்கையை ஐயா சொல்கின்றார். குட்டாபுரம் இதற்கு கிழக்காக இருக்கிறது, பூங்காவு அதற்கு நேர் மேற்காக இருக்கிறது, பட்டமுள்ள ஸ்ரீரங்கமானது வடக்கு, ஸ்ரீரங்கத்திற்கு தெற்கு பக்கமாக இந்த அரிகோண மாமலையிலே அந்த அயோக அமிர்த கங்கையானது இருக்கிறது. இந்த கங்கையிலே நித்தமும் பதமிட்டு கைலைக்கு சென்று சிவபெருமானுக்கு திருப்பணி செய்து வருகின்றார்கள் ஏழு அம்மைமார்கள். மரகதம், வள்ளி, வள்ளி, சலிகை, சரவதி கன்னி, சரிதை, அரிமடவு, இப்படி ஏழு மடவும் இந்த திருப்பணியை நாலு முறையாய் நடத்தி வருகின்றார்கள். அப்போது அதை அறிந்த நாராயணர் மாலறிந்து கண்ணி முன்னே வந்தார் சன்னாசி என ஒரு சன்னாசியாக ஐயா நாராயணர் அந்த கன்னியர்கள் முன்னாடி வந்து நிற்கின்றார்கள்.
அவர்கள் அப்படி செய்து கொண்டிருக்கின்ற வேளையிலே பல நாளும் பாவையரே, நீங்களும் தான் இந்த சிவபெருமானுக்கு ஜலம் திரட்டி தண்ணீரை அப்படியே கட்டியாக திரட்டி நீங்கள் தினமும் சிவபெருமானுக்கு பணிவிடை செய்து வருகின்றீர்கள். இந்த ஒரு நாள் மட்டும் இந்த திருப்பணியினை எனக்கு செய்யுங்கள் என்று நாராயணர் அந்த கன்னிகளோடு கேட்கின்றார்கள். அப்போது அந்த கன்னிகள் எல்லாம் சொல்கின்றார்கள், எப்போதும் தானாய் இருப்பவர்க்கு அல்லாது மாயவர்க்கு கூட நாங்கள் இந்த பணியை செய்ய மாட்டோம். நீங்களே ஒரு சன்னாசியாக வந்து நீங்கள் இந்த பணியை எனக்கு செய்து செய்யுங்கள் என்று கேட்கிறீர்கள். எருதேறி நித்தம் இரவாது இருக்கின்ற ஒருவனுக்கே அல்லாது சிவபெருமானுக்கு மட்டுமே இந்த பணியை நாங்கள் செய்வோம். ஊழியங்கள் வேறில்லை, வேறு யாருக்குமே செய்ய மாட்டோம் என்று அந்த கன்னியர்கள் சொல்கின்றார்கள். நாராயணன் கேட்டு சொல்கின்றார், ஓட்டில் இறந்துண்ண ஊர் வழியை தான் தெரியும், ஆண்டிக்கே அல்லாது அரவணையில் துவிழக்கூடிய அந்த நாராயணருக்கும் காண்டிபனுக்கும் இந்த ஏவலை நாங்கள் செய்ய மாட்டோம் என்று சொன்னீர்களே, இனி நீங்கள் எப்படி இந்த கங்கையினை எடுத்துக்கொண்டு போகிறீர்கள் என்று பார்ப்போம் என்று ஐயா நாராயணர் கோபப்பட்டு, ஆகட்டும் என்று நீங்கள் எப்படி இந்த கங்கையை திரட்டி கொண்டு செல்கிறீர்கள் என்று பார்ப்போம் என்று மேல மேலோகமாயிருக்கும் வேத ஏழு லோகத்திற்கு ஐயா செல்கின்றார். சென்று சாலோகமான சக்தி பரலோகம், ஆதிரூபம் இல்லாத ஆகாத சத் ஆகாச சக்தி ஒன்று சீரூபமான சிவலோகத்துக்கு சென்று அங்கு அந்த மாணவர்களுடைய ஒரு வித்தை எடுத்து எடுக்கின்றார். வைகுண்ட லோகத்திற்கு அங்கே வாழக்கூடிய தருமிகளிலே ஒரு வித்தை எடுக்கின்றார். செம்மித்து எடுத்து சிவரிசி ஒன்றதிலே யமலோகத்துக்கு சென்று அங்கு வாழ அங்கு இருக்கக்கூடிய ஒரு வித்தை எடுக்கின்றார். சொர்க்கலோகத்திற்கு சென்று அங்கே ஐயாவுக்கு பணிவிடைகள் செய்யக்கூடிய நபர்கள் ஒரு வித்தை எடுக்கின்றார். இப்படி ஏழு லோக சக்தியுள்ள வித்து ஒன்று எடுத்து இப்படியே மேல மேலோக ஏழு யுகமதிலும் அப்படியே உள்ள ஆக்கமுள்ள வித்து எடுத்து அவருடைய இருதயத்தை அடக்கி இனி இந்த கண்ணீர் கண்ணீர்களுடைய கற்பதுக்கு நாம் கருத்தேது செய்வோம் என்று நாராயணர் மனதிலே நினைக்கின்றார். அப்போது ஐயாவிலே அந்த கங்கை கரையிலே எரியும் கட்டையாக ஐயா இருக்கின்றார். தீத்தனலாக போக திருவுருவம் கொண்டனரே என்று பிரம்மா உபதேசம் பிறப்பு உருவேச்சி புறமாய் வருணனானவன் குளிர தொலைந்திருக்கின்றது. ஐயா இன்று வாகனத்தில் வரக்கூடிய சமயத்திலே ஐயா வாகனத்தில் இருக்கிறார் என்பதை உணர்த்துவதற்காக மலர் மாறி மாறியானது பெய்து நமது ஊரையும் ஐயா சிறப்பாக வாழ வைப்பார். அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அப்படி இந்த கன்னியருடைய ஐயா கட்டையாக கிடந்து அந்த கன்னியர்கள் அந்த கங்கையிலே வந்து பதமிட்டு வெளியே வரக்கூடிய சமயத்திலே ஐயா அவர்களுக்கு குளிரை குளிரையும் அவர்களுக்கு குளிர் நடுக்கமானது கிடுகிடன தேகம் கிளிமொழிவாய் கொட்டிடவே கிடுகிடன அந்த நாராயணரை அப்படியே அந்த அக்னியாக இருக்கக்கூடிய நாராயணரை அப்படியே சூழ்ந்து வளைகின்றார்கள். அப்படியே அந்த சமயத்திலே கண்ணி ஏழு பேரும் கனலை மிக ஆக உன்னி திருமால் ஓங்கார மோகமதாய் அந்த சமயத்திலே அந்த ஏழு வித்துக்களையும் ஐயா கன்னியர்களுக்கு கொடுத்து மங்கை ஏழு பேரும் வயிற்றிழுத்தது அம்மானை. இப்படி ஐயா சான்றவர்களை அதிலே பிறவி செய்கின்றார்கள். அப்படி பிறவி செய்த உடனே சங்கு வண்ணம் ஆரோன் சச்சுருவம் கொண்டனரே நாராயணர் தன்னுடைய சச்சுருவத்தை அங்கே வெளிப்படுத்துகின்றார்கள். உடனே ஸ்திரீகள் அந்த பிள்ளைகளை சான்றவர்களை பெற்று விடுகிறார்கள். தடமேலே பெற்று சஞ்சலித்து மாமனவார் நிற்கின்றார்கள். கருவி தொண்ணூத்தாறும் கலங்கியே தான் ஓடி துயிலை எடுத்துடுத்து அவர்கள் தன்னுடைய ஆடைகளை எடுத்து கொடுத்து மறுபடியும் வந்து கங்கையை புரட்டுகின்றார்கள், சுருக்கி எடுக்கின்றார்கள். கையில் அந்த கங்கையானது கட்டி திரளாமல் அவர்கள் அப்படி அழுது மண்ணிலே புரண்டு ஐயோ பொருளை அறியாமல் விட்டோமே மெய்யோடு குத்தி விழுந்து அழுகின்றார்கள். கனலை துணையாமென்றாவி கற்பை இழந்தோம் கண்ணியரே, புனலை திரட்ட பலனின்றி குத்தி அழிந்தோம் பூவையரே. அனலை தரித்தாரம் முன்னே அங்கே சென்றால் பங்கம் வரும் இனத்தை சொந்தமானது போல் இருப்போம் வனத்தில் என்றனரே. கங்கை
முடி மாதிரி வச்சு வீடியோ போடணும்.
திரட்டி கனலை சுடலாம் என்றாவி தன்னுடைய கற்பை இழந்தோம் கண்ணீரை என்று அவர்களுக்குள்ளே பேசி இனி இந்த கங்கையை திரட்டுவதற்கு நமக்கு பலன் இல்லை என்று இப்படியே இந்த தன்மையாக நாம் அனலை தரித்த அரண் முன்னே சிவபெருமான் முன்னே சென்றால் நம்முடைய இனத்திற்கு பங்கம் வரும்.
முடி மாதிரி வச்சு வீடியோ போடணும்.
எனவே நாம் இந்த இனத்தை பிரிந்த மானது போல் இந்த வனத்திலே இருப்போம் என்று அந்த அயோக அமிர்த கங்கை அந்த வனத்திலே கன்னியர்கள் அப்படியே தவத்தில் இருக்கின்றார்கள். எப்படி தவம் இருக்கின்றார்கள்? இன்று எங்கள் கற்பை ஈடளித்த மாமுனிவர்
இதா ஏய்.
கன்னியர்கள் சான்றவர்களை வெற்றி விடுகின்றார்கள். அவர்கள் அதற்கு பிறகு தவத்திற்கு செல்கின்றார்கள். சிவபெருமான் முன்பு எண்ணி சென்றால் நம்முடைய இனத்திற்கு பங்கு வரும், அங்கே சென்றால் நமக்கு. எனவே இவர்கள் எப்படி சொல்லி தவம் இருக்கின்றார்கள்? இன்று எங்கள் கற்பை ஈடளித்த மாமுனிவர் வந்து எங்கள் தன்னை மாலையிட திருமணம் செய்ய வேண்டும் என்று சொல்லி ஈஸ்வரரே தஞ்சம் என்று அந்த கன்னியர்கள் தவத்திலே இருக்கின்றார்கள். தெற்கு முகமாக அந்த தேவி ஏழு பேரும் கற்பழித்து எங்களோட கண்ணி திரளாமல் வைத்த அந்த நாராயணருடைய பொற்பாதத்தை தொழுது தவசிருக்கின்றார்கள். பாலிலகி நல்ல விரதம் பாலாராய் ஓடிடவே கால் இலகா வண்ணம். அவர்கள் எப்படி தவம் இருக்கின்றார்கள்? கால் இலகா வண்ணம் கடும் தவசு இருக்கின்றார்கள். இந்த சான்றவர்கள் பெற்றவர்கள் பெற்றார்களா? அந்த சான்றவர்கள் பிள்ளைகள் பெற்று பெருகிடவும் நாராயணர் வந்து எங்களை கைப்பிடித்து மக்களையும் எங்களையும் மாமுனிவர் வந்து ஒக்க ஒருமித்து உலகால வைத்திடவும் என்று சொல்லி அந்த சான்றோர்கள் பிறந்திடவும் தரணி அரசாண்டிடவும் அனைத்துமே ஐயா சான்றோர்களை மேன்மைப்படுத்தி வாழ வேண்டும் என்று சொல்லி அந்த கன்னியர்கள் தவம் இருக்கின்றார்கள். ஐயா உரைக்க அடியோன் அதை எழுதி மெய்யான போத மேலோர்கள் முன்பதிலே அன்பான இந்த அகில திருட்டு அம்மானை சிறப்பினை ஐயா சொல்கின்றார். தன்போதமாயிருந்து தாழ்மையுடன் கேட்டவருக்கு கர்ம முதல் சஞ்சலங்கள் கழியும் என்றார் எம்பெருமான். இப்படியே பிள்ளைகளை ஈன்ற பின் கன்னியர்கள் சென்று தவத்திலே இருக்கின்றார்கள்.
நாராயணர் நம்மை பெற்ற நாராயணர் பிள்ளைகளை போட்டு புண்ணியனார் போகாமல் வல்லவர்ந்த வாழும் நாராயணர் நம்மை எடுக்கின்றார். எடுத்து இந்த பிள்ளைகளை இனி வளர்க்க வேண்டும், வளர்த்து ஆளாக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் இந்த மழலைகளை யாரிடத்தில் கொடுத்து நாம் அடைக்கலமாக பார்த்து விட பார்த்து வைக்க வேண்டுமே, பிள்ளைகளை பெற்று வளர்ப்பது என்று என்பது ஒரு கடினமான செயல் அல்லவா? விசாரித்து நன்றாய் இருக்கின்ற சமயத்திலே அந்த குழந்தை பிறந்த உடனே குழந்தைக்கு பால் தேவை. அதற்கு அந்த வனத்திலே பயோக அமிர்த வனத்திலே தேவேந்திரனுடைய பசுக்கள் அங்கே மேய்ந்து கொண்டிருக்கின்றது. அப்போது அந்த கையில வைத்திருக்கின்ற செங்குழலை ஊதி நிறைவா எனவே இந்த நியமித்தங்கு ஊதிடவே அந்த பசுக்கள் எல்லாம் அரை நொடியில் அங்கு ஒன்றும் இல்லாமல் அந்த வனத்திலே இல்லாமல் நாராயணர் அழைத்தார் என்ற சத்தத்தை கேட்டு வந்தவுடனே அந்த பசுவிடத்திலே சங்கு தண்ணியில் நீங்கள் பால் உமிழ்ந்து தாருங்கள் என்று நாராயணர் கேட்கின்றார். பால் உமிழ்ந்து தாவும் இந்த பிள்ளைகளுக்கு சான்றவர்களுக்கு நாளொரு நாள் மட்டும் அப்படியே கொடுத்து அந்த நாராயணர் நம்மை வளர்த்து கொண்டிருக்கின்றார். கன்றுக்கு பால் காணாமல் அந்த தேவேந்திரனானவன் வருகின்றான். இங்கே இப்படி அனைவரும் அந்த சான்றவர்களுக்கு பெயரிட்ட உடனே சரஸ்வதி தேவியானவள் அப்படியே சான்றவர்களை எடுத்து தாளாட்டுகின்றாள். அதற்கு அடுத்தபடியாக சேனை ஊட்ட வேண்டும். குழந்தை பிறந்த உடனே கருப்பு கட்டி தண்ணீரானது கொடுப்பார்கள். அந்த கருப்பு கட்டியை கரைத்து குழந்தையினுடைய நாக்கிலே தொட்டு வைப்பார்கள். அந்த தன்மையை ஐயா சேனை ஊட்டியின் உடைய வரலாறு ஐயா சொல்கின்றார்கள். இப்படி அந்த சான்றவர்கள் வாழ்ந்து வருகின்றார்கள். கண்டமிழு கண்ணி சான்றோர்களுக்கு கோட்டை விட்டு குமாரதையும் பெண்ணதையும் காட்டிமையாய் சான்றோருக்கு தரந்தரமை மாளிகையும் அப்படி அமைத்து இன்ற சான்றவர்கள் வாழ்ந்து வருகின்றார்கள். அந்த தன்மையாக ஐயா Kadambankulam இருக்கக்கூடிய அன்பர்களை அற்புதமாக இந்த கருவறையில் அமர்ந்து கொண்டு என்றென்றும் சிறப்போடு வாழ வைப்பார். அது எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ஐயா இப்படி இருக்கையில் இந்த மந்திர தந்திர அந்த வைத்தியங்களை எல்லாம் ஐயா அழிக்கின்றார்கள். அப்படி பேய் அப்படி பேய் ஐ பேய் மக்களுக்கு கொடுத்த துயரத்தை எல்லாம் அழித்து மாந்திரம் கழிவு சூனு மாரண கரு கோள் வாம் உபாந்திர தீது கேடு ஊறிய பொய் பொல்லாங்கு ஏந்திய நினைவு பாசம் இது முதல் அத்தனையும் ஐயா சாந்தியிலே எரித்து நீத்து தர்மத்தை ஐயா வளர்க்கின்றார்கள். நல்ல நாராயணரும் நாமமணி வைகுண்டராய் செல்ல திருவுளமாய் சீமை குருதியுமாய் மனித அவதாரம் எடுத்து ஐயா வைகுண்டர் ஆயிரத்தி எட்டு மாசி இருபதிலே அஞ்சு மூவஞ்சு தேதியிலே அவனி மனுவிலே ஆதி சாதியிலே ஐயா மனு அவதாரமாக எடுத்து வைகுண்டம் என்று மனுவோர் அறிந்திட மெய்கொண்ட நாதன் மேவி நிற்கின்றார்கள் ஐயா. தெச்சனத்தில் ஐயா பிறந்து ஆறு வருடங்கள் சுவாமி தோப்பிலே தவம் இருந்து இந்த மக்களை மேன்மைப்படுத்தி பேய் மாந்திரம் கழிவு சூன் எல்லாத்தையும் அழித்து என்று சொல்லி எம்பெருமான் தர்மத்தை ஐயா போதிக்கின்றார்கள். ஐயாவுடைய திருத்தாங்களிலும் ஐயாவுக்கு அன்ன தர்மமானது நடந்து கொண்டிருக்கிற நடக்க இருக்கிறது. ஊர் பொதுமக்கள் அனைவரும் ஐயாவுடைய திருத்தாங்களுக்கு வருமாறு எங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
அவர் திருநாமலாங்க ஒரு இனிமை வேணும். அவரு நம்ம அந்த ரம்யா ஃபைனான்ஸ்
மன்று பதினாலும் அறியும்படியாக இந்த பதினாலு உலகங்களும் அறியும்படியாக ஐயா தர்மத்தை கூறுகின்றார்கள். இன்று முதல் எல்லாரும் இகாபரா தஞ்சம் என்று, இறைவனை தஞ்சம் என்று, இகாபரா தஞ்சம் என்று ஒன்று போல் எல்லோரும் ஒரு புத்தியாக இருந்தோ நாராயணர் என்ற ஒரே புத்தியாக இருங்கள். காணிக்கை இடாதுங்க, காவடி தூக்காதுங்க, மாணிக்க வைகுண்டம் வல்லாத்தால் கண்டிருங்கள்.
அப்படியா?
வீணுக்கு தேடும் முதல் விருதாவில் நீங்கள் நாம் இந்த உடம்புக்காக உழைக்கின்றோம், அன்னம் குடிக்கின்றோம், அப்படி தேடுகின்ற
அவரு அங்கே
வருமானங்களை விருதாவில் வீண் செலவுகளை செய்யாதுங்க. வைகுண்டருக்கே பதறி வாழுவது அல்லாமல் பொய்கொண்ட மற்றவருக்கு புத்தி அயர்ந்து கூட நீங்கள் அஞ்ச வேண்டாம். அவனவன் தேடும் முதல் அவனவன் வைத்து ஆண்டிடுங்க. இனி எவன் எவனுக்கும் நீங்கள் பதறி இருக்க வேண்டாம். ஐயா நம்மளை மேன்மைப்படுத்தி வாழ வைப்பார், அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை என்று வைகுண்டர் இந்த ராஜ்யத்திலே உள்ளோருக்கு கன்றுக்கு மாதா இறங்கி கற்பித்தது போல் ஐயா சொல்கின்றார். இப்படி ஐயா நல்லோருக்கு வாழ்வு நாளும் குறையாமல் வல்லோருக்கும் நல்லோராய் வாழ்ந்திருப்பார் என்று சொல்லி நல்லோரை எழுப்பி நாலு வரம் அறம் பொருள் இன்பம் வீடு என்று இந்த மக்களுக்கு ஐயா கொடுத்து இந்த உலகத்தை அரசாட்சி செய்து கொண்டிருக்கின்றார். அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ஐயா கருவறையில அமர்ந்து கொண்டு மக்களை பார்த்து சொல்கின்றார், ஒன்றுக்கும் அலைய வேண்டாம் உகபர நாத நாடை என்றைக்கும் மலையின் மீது ஏற்றிய தீபம் போலே கன்றுக்கு பாலும் போலும் கண்ணுக்கு உருவம் போலும் என்றைக்கும் மக்கா உங்கள் இடமிருந்து அரசு ஆள்வேன் என்று சொல்லி வாழ்வில் தாழ்வில்லாமல் மக்களும் கிளைகள் கொஞ்சி நாளுமே மகிழ்ச்சி கூர்ந்து நலமுடன் வாழும்போது நீளுமே எனது செங்கோல் நீதியும் நெறிபோல் வந்து ஆளுமே உங்கள் தன்னை அன்புடன் அலையா வண்ணம் என்று சொல்லி ஐயா என்ற இந்த நல்ல நாளிலே ஐயாவுடைய திருப்புகழை சொல்ல வைத்த நாராயணருடைய திருப்பாதத்தை வணங்கி ஐயாவுடைய திருத்தாங்கலில் அன்ன தர்மமானது நடக்க இருக்கிறது. ஊர் பொதுமக்கள் அனைவரும் ஐயாவுடைய திருத்தாங்கலுக்கு வந்து ஐயா தருகின்ற அன்ன தர்மத்தை பெற்று செல்வார்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மேலும் ஐயா நம்மளை மென்மேலும் வாழ வைப்பார். என்றைக்கும் நான் இருப்பேன் என் மக்கள் தங்களிடம் ஆளுவேன் ஓர்குடைக்குள் ஆன வைகுண்டமாய் வாழ்வோம் மக்கள் வையகத்தை நாமாக என்று சொல்லி ஐயாவுடைய வரலாறினை நிறைவு செய்கிறோம். ஐயாவுடைய திருத்தாங்கலில் அன்ன தர்மமானது நடக்கிறது. ஊர் பொதுமக்கள் அனைவரும் ஐயாவுடைய திருத்தாங்கலுக்கு வந்து அன்ன தர்மத்தை பெற்று செல்வார்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஐயா உண்டு.